வணக்கம் நேயர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கூகுளுக்கு அபராதம் விதிப்பதற்கு தயக்கம் காட்டும் ஐரோப்பிய ஒன்றியம். இங்கிலாந்து நகரை விட சோமாலியா பாதுகாப்பானது, திரும்பி அனுப்புமாறு கெஞ்சும் அகதி. 70 அகதிகள் கொலை செய்யப்பட்டிருக்கலாம், ஸ்பெயின் போலீசார் சந்தேகம். அசாத் உட்பட 7 சிரிய அதிகாரிகளை கைது செய்ய பிரான்ஸ் கோரிக்கை. ரஷ்ய படையெடுப்பு, கட்டுக்கதைகளை பரப்பும் ஐரோப்பிய நாடுகள், புட்டின் குற்றச்சாட்டு. உக்ரைன் போர் முடிவுக்கு வர வேண்டும், ஆனால் ஜெர்மன் தலைவர் வலியுறுத்தும் விடயம். பிரான்சில் அனைத்தையும் முடக்குவோம், செப்டம்பர் 10, 18 தொழிற்சங்க வேலை நிறுத்தம். பிரித்தானியாவில் 25 வயது பெண் குடியிருப்பிலிருந்து விழுந்து மரணம். இனி விரிவான செய்திகள். கூகுளுக்கு அபராதம் விதிப்பதற்கு தயக்கம் காட்டும் ஐரோப்பிய ஒன்றியம். கூகுளின் விளம்பர தொழில்நுட்ப வர்த்தகத்தில் ஏற்பட்ட போட்டி குளறுபடிகள் தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியம் கூகுளுக்கு அபராதம் விதிக்க பல மாதங்களாக தயாராகி வந்தது. ஆனால் திடீரென்று அந்த அபராத நடவடிக்கையை ஐரோப்பிய ஒன்றியம் நிறுத்தி வைத்துள்ளதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகின. இதற்கு பின்னால் அமெரிக்காவின் தலையீடு இருக்கலாம் என வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கார்களுக்கான வரியை குறைக்க வேண்டும் என அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றியத்திடம் கோரிக்கை விடுத்திருந்தது. இந்த கோரிக்கையை ஏற்று கார் வரிகளை குறைத்தால் கூகுளுக்கு விதிக்கப்பட இருந்த அபராதத்தை ஐரோப்பிய ஒன்றியம் ஒத்திவைக்கும் என இரு தரப்பினருக்கும் இடையே ஒரு ரகசிய உடன்பாடு ஏற்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த செய்தி உலகெங்கும் பெரும் அதிர்ச்சியையும் விவாதத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் அபராதங்களிலிருந்து தப்பிப்பதற்காக வர்த்தக ரீதியான உடன்பாடுகளை பயன்படுத்துகின்றனவா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த நடவடிக்கை ஐரோப்பிய ஒன்றியத்தின் விதிமுறை நடைமுறை வலுவானதா என்ற சந்தேகத்தையும் உருவாக்கியுள்ளது. இது ஒரு வணிக உடன்பாடா அல்லது அரசியல் நாடகமா என்ற கேள்விகள் எழுகின்றன. இங்கிலாந்து நகரை விட சோமாலியா பாதுகாப்பானது, திருப்பி அனுப்புமாறு கெஞ்சும் அகதி. இங்கிலாந்தின் மிட்லாண்ட்ஸ் பகுதியில் உள்ள நுனாட்டன் நகரில் புலம்பெயர்ந்தோருக்கு எதிரான விரோதங்கள் தீவிரமடைந்துள்ள நிலையில் பாதுகாப்பு தேடி இங்கு வந்த சோமாலிய அகதி ஒருவர் தனது சொந்த நாடான சோமாலியாவுக்கு திரும்ப அனுமதி கோரி அதிகாரிகளை தொடர்பு கொண்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஊரில் மக்களின் எதிர்ப்பு என்னை அச்சுறுத்துகிறது, தயவு செய்து என்னை மீண்டும் என் நாட்டுக்கு அனுப்பிவிடுங்கள் என அவர் கண்ணீருடன் கூறியுள்ளார். போரினால் பாதிக்கப்பட்ட தனது நாட்டிலிருந்து பாதுகாப்பு தேடி வந்த இந்த அகதி தற்போது நுனாட்டனில் உள்ள ஹோட்டலில் தங்க வைக்கப்பட்டுள்ளார். ஆனால் அங்கு உள்ளூர் மக்களும் சில குழுக்களும் அகதிகள் தங்க வைக்கப்பட்டதற்கு எதிராக தொடர்ச்சியாக போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அகதிகள் மற்றும் புலம்பெயர்ந்தோர் மத்தியில் நிலவும் பதற்றம் அதிகரித்து வருகிறது.
சமீபத்தில் சோமாலியாவே இந்த நுணாட்டனை காட்டிலும் பாதுகாப்பான இடம் என அவர் தெரிவித்துள்ள கருத்து இங்கிலாந்தில் பரவலான கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்வு அகதிகள் எதிர்கொள்ளும் உண்மையான சவால்களை வெளிக்கொண்டு வந்துள்ளது. ஒரு காலத்தில் உலகில் பாதுகாப்புக்கான அடையாளமாக இருந்த இங்கிலாந்தில் இன்று அகதிகள் தங்கள் பாதுகாப்பற்றவர்கள் என உணரும் நிலை உருவாகியிருப்பது பலரையும் அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. 70 அகதிகள் கொலை செய்யப்பட்டிருக்கலாம், ஸ்பெயின் போலீசார் சந்தேகம். மேற்காப்பிரிக்காவிலிருந்து ஸ்பெயினின் கனரி தீவுகளை நோக்கி பயணித்த அகதிகள் படகில் 70 பேர் மர்மமான முறையில் காணாமல் போயுள்ளனர் அல்லது கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என ஸ்பெயின் காவல்துறை தெரிவித்துள்ளது. சுமார் 320 பேர் பயணித்த அந்த படகில் 251 பேர் மட்டுமே தீவுகளில் கரை சேர்ந்துள்ளனர். உயிர் பிழைத்த சிலர் பில்லி சூனியம் செய்பவர்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் துப்பாக்கியால் சுடப்பட்டதாகவும் கடலில் தள்ளப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் பலர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இதுபோன்ற பயணங்கள் அகதிகளுக்கு ஏற்படுத்தும் ஆபத்தையும் மனித கடத்தலின் பின்னணி குற்ற செயல்களையும் வெளிப்படுத்துகிறது. அசாத் உட்பட 7 சிரிய அதிகாரிகளை கைது செய்ய பிரான்ஸ் கோரிக்கை. சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதி பஷர் அல் அசாத் உட்பட 7 முன்னாள் உயர் அதிகாரிகளுக்கு பிரெஞ்சு விசாரணை நீதிபதிகள் கைது வாரண்ட் பிறப்பித்துள்ளனர். 2012ஆம் ஆண்டு ஹோம்ஸில் உள்ள ஒரு பத்திரிகை மையத்தின் மீதான குண்டு வெடிப்புக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என ஒரு நீதித்துறை வட்டாரமும் ஒரு மனித உரிமை அமைப்பும் தெரிவித்துள்ளது. மேற்கு சிரியாவில் உள்ள ஹோம்ஸ் நகரம் சிரிய உள்நாட்டு போரின் போது ஒரு பெரிய கிளர்ச்சியாளர் கோட்டையாக இருந்தது. மேலும் 2011 முதல் 14 வரை அசாத் அரசாங்க படைகளால் முற்றுகையிடப்பட்டது. ஆனால் அசாத் எதிர்ப்பு கிளர்ச்சியாளர்கள் நகரத்திலிருந்து வெளியேறியதன் மூலம் முற்றுகை முடிவுக்கு வந்தது. ரஷ்ய படையெடுப்பு கட்டுக்கதைகளை பரப்பும் ஐரோப்பிய நாடுகள், புட்டின் குற்றச்சாட்டு. ரஷ்யா எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் தொடுக்கலாம் என பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி தங்கள் மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் ஐரோப்பிய நாடுகள் கட்டுக்கதைகளை பரப்பி வருவதாக புட்டின் குற்றம் சாட்டினார். சீன விஜயத்தின் போது பேசிய ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின், ரஷ்யா ஒரு நாள் ஐரோப்பிய நாடுகள் மீது தாக்குதல் தொடுக்கும் என ஐரோப்பிய தலைவர்கள் கட்டுக்கதைகளை பரப்பி வருகின்றனர் என்றார். ஐரோப்பாவில் உடனடி போருக்கான வாய்ப்பிருப்பதாக குறிப்பிட்டு தயார் நிலையில் இருக்க நேற்று பிரெஞ்சு மருத்துவமனைகளுக்கு உத்தரவிடப்பட்டது. அதே நேரத்தில் ரஷ்யாவின் இராணுவ பயிற்சிகள் தொடர்பில் தாங்கள் எச்சரிக்கையாக இருப்பதாக ஜெர்மனியும் கூறியது. மார்ச் 2026க்குள் ஒரு சாத்தியமான போருக்கு தயாராகுமாறு நாடு முழுவதும் உள்ள சுகாதார அமைப்புகளிடம் பிரான்சின் சுகாதார அமைச்சகம் கேட்டுக்கொண்டது. பிரான்ஸ் மற்றும் வேறு ஐரோப்பிய நாடுகளின் காயம்பட்ட இராணுவ வீரர்களை அனுமதிக்கும் வகையில் பிரான்ஸ் மருத்துவமனைகள் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என பிரெஞ்சு அரசாங்கம் தொடர்ந்து வலியுறுத்தி.
உக்ரைன் போர் முடிவுக்கு வர வேண்டும், ஆனால் ஜெர்மன் தலைவர் வலியுறுத்தும் விடயம். ரஷ்ய உக்ரைன் போரை சீக்கிரமாக முடிவுக்கு வர விரும்புகிறோம், ஆனால் அதற்காக உக்ரைனை பலியாடாக ஆக்க முடியாது என ஜெர்மன் சான்சலரான ஃபிரெடரிக் மெர்ஸ் கூறியுள்ளார். போரை விரைவாக முடிவுக்கு கொண்டு வருவதற்காக உக்ரைனை பலியாடாக ஆக்க முடியாது எனவும் கூறினார். இந்த ஆண்டில் போர் நிறுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளதா என அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்ட போது தான் அது தொடர்பில் நம்பிக்கை இழக்கவில்லை எனவும் அதே நேரத்தில் அப்படி தான் கண்மூடித்தனமாக நம்பிவிடவில்லை என்றும் முக்கியமான விடயம் உக்ரைன் ரஷ்யாவிடமிருந்து தன்னை காத்துக்கொள்ள உதவுவதுதான் எனவும் கூறியுள்ளார். இன்று உக்ரைனை சரணடைய வைத்து போரை முடிவுக்கு கொண்டு வருவோமானால் நாளை மற்றொரு நாட்டுக்கு இதே நிலை உருவாகலாம் என்று கூறியுள்ள மெர்ஸ் அதற்கு அடுத்த நாள் நமக்கே அந்த நிலை உருவாகலாம் எனவும் கூறினார். போரை விரைவாக முடிவுக்கு கொண்டு வருவதற்காக உக்ரைனை சரணடைய வைக்க முடியாது என அழுத்தம் திருத்தமாக மெர்ஸ் கூறியுள்ளார். பிரான்சில் அனைத்தையும் முடக்குவோம். செப்டம்பர் 10, 18 தொழிற்சங்க வேலை நிறுத்தம். செப்டம்பர் 10 மற்றும் 18ஆம் திகதிகளில் CGT தொழிற்சங்கத்தினர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளனர். அனைத்தையும் முடக்குவோம் என தொழிற்சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். போக்குவரத்து, கல்வி, மருத்துவம் என பல்வேறு பொதுத்துறைகளில் இந்த வேலை நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. 5.8 மில்லியன் பணியாளர்களை கொண்ட CGT தொழிற்சங்கம் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதால் பெரும் முடக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஊழியர்கள் நலன்களை பாதுகாக்கவும் தற்காலிக ஒப்பந்தம் கொண்ட ஊழியர்களை பாதுகாக்கவும் இந்த வேலை நிறுத்தம் இடம்பெறவுள்ளது. பிரித்தானியாவில் 25 வயது பெண் குடியிருப்பிலிருந்து விழுந்து மரணம். இங்கிலாந்தின் சவுத்தம்பட்டனில் 25 வயது பெண் ஒருவர் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து விழுந்து உயிரிழந்த சம்பவம் விசாரணைகளை தூண்டியுள்ளது. வியாழக்கிழமை அன்று சவுத்தம்பட்டனில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பிலிருந்து பெண் ஒருவர் விழுந்ததாக அவசர சேவைகளுக்கு அழைப்பு சென்றுள்ளது. இதனையடுத்து காயங்களுடன் மீட்கப்பட்ட பெண் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக குறித்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவர் 25 வயது இளம்பெண் என்று பின்னர் தெரிய வந்தது. அவர் விழுந்த முகவரியில் ஆண் ஒருவர் இருந்ததாக நம்பும் போலீசார் அவரை தீவிரமாக தேடி வருவதாக தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் குறித்து சாம்சயர் மற்றும் சம்பவம் நடந்த நேரத்தில் அங்கு இருந்த ஒரு ஆணை கண்டறிய அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.